சோம்பேறி கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணு நீ சோம்பேறி இல்லைடா, கண்ணே சோம்பேறி கண்ணு. ஸோ இது வந்து ஆம்பிளியோப்பியான்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இது என்ன ஆகுதுன்னா, ஒரு கண் வந்து நார்மலாக இருக்கும், நார்மல் பவரில் இருக்கும். இன்னொரு கண் வந்து ரொம்ப பவர் ஜாஸ்தியாக இருக்கிறனால பார்வையே இருக்காது. இந்த குழந்தைங்களுக்கெலாம் தெரியாது, அது சொல்ல தெரியாது. இது இது வந்து குழந்தை பருவத்திலே வந்துடும். ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு நியூரலாஜிக்கல் கண்டிஷன். நரம்பு வந்து வீக்காக இருக்குது. இதர் கண்ணில் இருக்க நரம்பு ஆர் மூளையில் போகிற அந்த விஷுவல் பாத்வே இல்லைன்னா விஷுவல் கார்டெக்ஸ்ன்னு சொல்கிற அந்த கண்ட்ரோல் பண்ணுற இடம். ஸோ இதுக்கு என்னங்க ட்ரீட்மெண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெடிஷ்னல் ட்ரீட்மெண்ட்ஸ் பவர் முதல்ல வந்து பவர் இருந்ததுன்னா அந்த பவர் கிளாஸஸ் போட்டு அதை செக் பண்ணி அதை கரெக்ட் பண்ணணும். அந்த பவர் கிளாஸஸ் போட்டு எந்த கண்ணு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த கண்ணை வந்து பேட்ச் பண்ணிவிட்டு அந்த வீக்காக இருக்கிற கண்ணை வந்து ஸ்டிமுலேட் பண்ணணும். ஒரு ரெண்டு மணி நேரம் நாலு மணி நேரம் நம்ம கொடுக்கணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், குழந்தைக்கும் கஷ்டமாக இருக்கும், பேரண்ட்ஸுக்கும் கஷ்டமாக இருக்கும். பட் அது ஒரு நல்லா ரிசல்ட்ஸ் கொடுக்குது. அந்த வயசு ஒரு ஏழு வயசுக்குள்ளாக இருந்ததுன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது அந்த treatment. But still having said that, அதுக்கப்புறம் தான் பார்த்துருக்கோம்னாலும் நம்ம அதை பண்ணலாம். கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், but it is okay. Apart from that, penalisation, இந்த பேட்சிங்லாம் வேண்டாம் அப்படின்னு பார்த்தா நார்மல் ஐக்கு வந்து அந்த அட்ரோபின் ட்ராப்ஸ் போட்டு அதை இது பண்ணிட்டோம்னா, அதை பிளர் பண்ணிட்டோம்னா இந்த கண் வந்து ஸ்டிமுலேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து அதையும் நம்ம எக்ஸசைஸ் கொடுத்து அதை செஞ்சுக்கலாம். ஆர் இப்போ கம்ப்யூட்டர் வீடியோ கேம்ஸ் வந்திருக்குதுங்க. ஆமாம், கம்ப்யூட்டர் வீடியோ கேம்ஸ் இந்த ப்ராப்ளத்துக்கு வீடியோ கேம்ஸ் விளையாண்டா நல்லது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா நம்ம அடுத்தது சம் பீப்புளுக்கு சர்ஜரி தேவைப்படலாம். இந்த ஸ்குவிண்ட் கரெக்ஷன்லாம் இருக்கிறவங்களுக்கு ஸ்குவிண்ட் கரெக்ட் பண்ணோம்னா அந்த lazy eye சரியாகலாம். அடுத்தது நம்ம இப்போ இந்த stem cell biologics or growth factor concentrate இதெல்லாம் நம்ம வந்து கொடுக்கறதுனால அதுவும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுது. ஆக்சிஜன் தெரப்பி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுது. பிராணாயாம், மெடிடேஷன், டயட் இது எல்லாமே சப்போர்ட் பண்ணி இந்த சோம்பேறி கண்ணை சரி பண்ண முடியும், இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ இதை பற்றின விர விவரங்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க. அண்ட் இல்லைன்னா நேரடியாக வந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you.